திருமகள் தேடி வந்தாள் பகுதி பதினொன்று. மாணிக்கம் இனிப்பு கடையில் பரபரப்பான வியாபார சூழலில் சொக்கலிங்கத்தின் குடும்பத்தை இறக்கிவிட்ட சிவக்குமார் நேரே மாணிக்கம் இனிப்பு கடைக்கு நுழைந்தான். கடையின் கேஷியர் தினேஷ் முதலாளி சிவக்குமார் கடைக்கு வந்துவிட்டதை உடனே ஆனந்திக்கு தெரியப்படுத்தினான். ஆனந்தி சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள். உடன் இருந்த பரிமளம் மற்றும் வேதவல்லி, பாட்டி ராசம்மா உட்பட இந்த செய்தி தெரிய வந்தது. தேவையில்லாத பிரச்சனை ராஜாங்கத்தின் மகன் ஜீவன் மூலமாக வந்துவிடுமோ என்ற பயமும் அவர்களுக்குள் வந்தது. அதற்கு காரணம், சற்று முன்பு ராஜாங்கத்தின் மகன் ஜீவன் ஆனந்திக்கு நேரடியாக ஃபோன் செய்து எச்சரிக்கை விடுத்ததுதான். அப்போது உள்ளே பரபரப்பான சூழலில் வெளியே கார் சப்தம் கேட்க ஆனந்தியின் மகள் சிவாங்கி அப்பா வந்துட்டாரு என்ற குரல் கொடுத்தபடி வாசலை நோக்கி ஓடினாள். காரை நிறுத்திவிட்டு சிவக்குமார் உள்ளே நுழைந்தபோது சிவாங்கி சிவக்குமாரின் காலை கட்டி கொண்டாள். சிவக்குமார் தனது மகள் சிவாங்கியை வாரி அணைத்து இரண்டு கன்னத்திலும் முத்தமழை பொழிந்தான். அப்போது அவன் உள்ளே வந்ததும் அனைவரும் கப்சிப்பென்று மௌனமாகிவிட ஆனந்தி முகத்தில் அதுவரையில் இருந்த கலவரம், குழப்பம் அனைத்தும் விலகி தெளிந்த நீரோடை போல, தெளிந்த வானம் போல, மேகங்கள் அகன்ற அந்த வானத்தில் பளிச்சென இருப்பது போல அவள் முகம் மாறியது. வந்திருந்த சிவக்குமார் வேதவல்லியை பார்த்து, அத்தை எப்போ வந்தீங்க? பாட்டி நீ எப்போ வந்த? நான் நேத்தே வந்துட்டேன்ப்பா என்று ராசம்மா கூறிவிட்டு ஏதோ பேச வாய் எடுக்க அதற்குள் ஆனந்தி அதை தடுப்பது போல், மாமா போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம் என்று தனது கணவனை குளியறையில் நோக்கி வேகமாக அனுப்பினாள். தன்னை பேச விடாமல் தடுத்த ஆனந்தியை ராசம்மாவும் வேதவல்லியும் முறைத்தார்கள். ராசம்மா மெதுவாக தனது மகளிடம், என்னடி இவ இப்படி பண்றாளே என்று புலம்ப, ஆனந்தியின் இந்த செயலை மாமியார் பரிமளம், அவளது அம்மா வேதவல்லி மற்றும் பாட்டியம்மா ராசம்மா ஆகிய அனைவரும் அதிர்ச்சி அடைந்து ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். பரிமளம் மருமகள் ஆனந்தியை முறைக்க, ஆனந்தி இவர்களது ஒட்டுமொத்த பேருடைய பார்வையையும் பேச்சுகளையும் தவிர்ப்பதற்காக உடனே அங்கிருந்து நகர்ந்து சமையல் கட்டுக்குள் சென்றாள். அப்போது வேதவல்லி தனது அண்ணி பரிமளத்திடம் மெதுவாக சொன்னாள், பரிமளம், நாம் ரெண்டு நாளாக பேசினது எல்லாமே வீணாக்கிட்டா பாத்தியா இந்த ஆனந்தி. நேற்று வரைக்கும் என்னமா பேசுனா. அண்ணி, நீங்கள் என்ன நேற்றுக்கு போயிட்டீங்க, இப்போ இந்த பைய வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எப்படி புடம்பிட்டு இருந்தா நம்மக்கிட்ட. அவனை பார்த்ததுமே நாம் ஏதாவது பேசிடுவோம்னு உடனே அவரை உள்ளே அனுப்பிட்டா பார்த்தீங்களா.
எங்கே அம்மா ஏதாவது கேட்டுருவாங்களோன்னு அவளுக்கு ஒரே பதட்டம். நான் அவனை கேட்காம இங்கிருந்து நகர மாட்டேன், நீ வேணா பாரு. அப்போதும் கூட ராசம்மா உறுதியாக சொல்ல, அப்போது வேதவள்ளி தனது தாயிடம், அம்மா சும்மா இரு, நீ நீ ஏதாவது பேசி ஆனந்தி உன்னை பேச விட மாட்டான். அவளுக்கு தான் புருஷன் முன்னால் எல்லாருமே வேஸ்ட்டு. அவன் இல்லைன்னா புலம்புவா, அவன் வந்துட்டான்னா நம்மளை விரட்டி அனுப்பிடுவா. இதுதான் அவளோட குணம். என்னம்மா பேசுகிற நீ? குடும்பத்தில் இவ்வளவு பெரிய குழப்பம் போயிட்டுருக்கு, இப்படியே புள்ளைய விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரமாட்டேங்குதாம்மா என்று ராசம்மா மகளிடம் புலம்பி தள்ள, நீ சொல்கிறது உண்மைதாம்மா, இதுக்கு நமக்கு ஆனந்தி சப்போர்ட் இருந்தால் தானே நம்ம கேட்க முடியும். அவள் தான் அவள் புருஷனை பார்த்த உடனே நம்மளை எல்லாத்தையுமே இந்த பார் கழட்டி விட்டுட்டு அடுப்பங்கரைக்குள்ளே போய் பூந்துக்கிட்டா. இதுக்கப்புறம் அவன் வந்த உடனே இந்த பக்கமே வரமாட்டா பாருங்களேன் என்று வேதவள்ளி தனது மகள் ஆனந்தியை பற்றி தனது தாயிடமும் அண்ணி பரிமளத்திடமும் புலம்பி தள்ளுகிறாள். அப்போது ஆனந்தி சிவக்குமார் சாப்பிடுவதற்காக உடனே குக்கரை வைத்து சாதம் தயார் செய்கிறாள். சாம்பார், குழம்பு எல்லாவற்றையும் ஒரு முறை சூடுபடுத்தி கொண்டிருக்கிறாள். கையோடு அவசர அவசரமாக பொரியல், கூட்டு, ரசம், அப்பளம் என்று புதிதாக தயார் செய்ய ஆரம்பித்தாள். எல்லாவற்றையும் மூவரும் அமைதியாக ஹாலில் அமர்ந்தபடியே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனந்தியின் திடீர் மாற்றத்தை கண்ட வீட்டில் உள்ள மூவரும் செய்வதறியாது திகைத்தனர். ராசம்மாவிடம் மகள் வேதவள்ளி, கிளம்பு, நம்ம ரெண்டு பேருக்கும் வேலை இல்லை. என்னம்மா சொல்கிற? மாப்பிள்ளை கிட்ட ரெண்டு வார்த்தையாவது பேசிட்டு போயிடலாமா, கொஞ்சம் வெயிட் பண்ண. இவ தான் அந்த பையன்கிட்ட பேசுறதுக்கே விட மாட்டாளே. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு வார்த்தையாவது பேசிட்டு போகலாம், இரு கொஞ்சம் பொறுமையாரு. இல்லை இதை இப்படியே விட்டால் யாரும் நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கன்னு இந்த பையன் அனாவசியமாக குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பான் என்று ராசம்மா சிவக்குமாரை கேள்வி கேட்டு விடுவது என்ற முழுமையான மனநிலைக்கு வந்தாள். ஆனந்தி அடுப்படையில் இருந்தபடியே சற்று எட்டி பார்த்து கொண்டு, தேவையில்லாமல் ஏதாவது கணவன்கிட்ட பேசி சண்டை உண்டு பண்ணிவிடுவா போகிறாங்களோ என்ற குழப்பத்தில் அங்கிருந்தபடியே பார்த்து கொண்டே இருந்தாள். ஒரு அரை மணி நேரம் கழித்து சிவக்குமார் டைனிங் ஹாலுக்கு சாப்பிடுவதற்காக வந்தான். சிவாங்கியை கையில் வைத்தபடியே வந்தவன் டேபிளில் சிவாங்கியை உட்கார வைத்துவிட்டு அங்கிருந்தபடியே வேதவள்ளி மற்றும் ராசம்மாவிடம், பாட்டி வாங்க, அத்தை வாங்க சாப்பிட்லாம் என்று கூப்பிட, ஆனந்தி அதை தட்டி கழிப்பது போல, இல்லை இல்லை நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க என்றதும் ராசம்மா விடாப்பிடியாக, இல்லை ஆனந்தி எனக்கு கொஞ்சம் பசிக்குது சாப்பிட்றேன் என்றதும் ஆனந்தி சிவக்குமாருக்கு தட்டில் சாதத்தை போட்டுவிட்டு சாம்பாரையும் ஊற்றி அருகில் பொரியல், கூட்டு, ரசம், மோர், அப்பளம் என்று எல்லாவற்றையும் தயாராக வைத்துவிட்டு ஒரு தட்டில் சாப்பாடு சாம்பார் போட்டுக்கொண்டு மகன் திருமூர்த்திக்கு சாதம் ஊட்டுவது போல் அங்கிருந்து மெல்ல ராசம்மாவிடம் வந்து, பாட்டி நீ இங்கேயே இரு, உனக்கு நான் சாப்பாடு இங்கேயே போட்டு கொண்டு வந்து தரேன், சரியா? நீ இப்படியே இங்கேயே உட்காந்து சாப்பிட என்றதும் பாட்டி ஆனந்தியை பார்த்து முறைத்தபடி, ஏன் நான் டைனிங் டேபிள் மேலே உட்காந்து சாப்பிடக்கூடாதா? இல்லை எனக்கு சாப்பிட தெரியாதா? எதுக்கு என்ன இங்கேயே உட்காந்து சாப்பிட சொல்கிற நீ? பாட்டி சொன்னா கேளு, நீ பாட்டுக்கு எதையாவது அந்த ஆள்கிட்ட பேசி விடாத. எதையாவது நான் ஏண்டி பேச போகிறேன்? பேச வேண்டியதைத்தான் பேசுவேன். தேவையில்லாததெல்லாம் பேசுகிறதுக்கு நான் என்ன கிறுக்கச்சியா? பாட்டி சொன்னா கேளு, நீ அந்த நீலவேணியை பற்றியோ அந்த மேனேஜர் சொக்கலிங்கத்தை பற்றியோ ஏதாவது பேசினா அந்த ஆள் தேவையில்லாத எதையாவது காரணம் சொல்லி பேசிகிட்டு இருப்பார். அப்புறம் அந்த ஆள் கோவிச்சிட்டு போனார்னா எப்போ வருவார்னே தெரியாது. அதனால தான் உன்னை பேச வேணான்னு சொல்கிறேன். ஆனந்தி, என்ன பேசுகிற நீ என்று பரிமளம் கோபமாக சொல்ல, அதை கேட்காம வேற எப்படிடி, வேறு என்னத்தை பற்றி இவங்கிட்ட பாட்டி கேட்க போகிறாங்க? அப்போ திருமூர்த்தி சாதம் சாப்பிட்டபடியே, பாட்டி நீங்கள் மூணு பேருமே எனக்கு பாட்டி தானா? அப்படி ஒரு சந்தேகத்தோடு கேட்குறான். ஆமாண்டா பேராண்டி, இதோ இங்கே இருக்கிற இவ்வளோ பேருமே உனக்கு பாட்டி தான். நானும் உனக்கு பாட்டி தான். நான் உனக்கும் பாட்டி, உங்கள் அம்மாவுக்கும் பாட்டி, பெரிய பாட்டி என்று ராசம்மா ஆனந்தி மகன் திருமூர்த்திக்கு விளக்கம் கொடுக்கிறாள். ஆனந்தி நல்ல சமயம் என்று அங்கிருந்து சிவகுமார் சாப்பிட்டு கொண்டிருக்கும் டைனிங் டேபிளுக்கு சென்று பரிமாற ஆரம்பிக்கிறாள். திருமூர்த்தி அங்கிருந்தபடியே, அம்மா எனக்கு சாதம் போதும் என்று கூறிவிடுகிறான். ஆனந்தி அவனுக்கு தண்ணீர் கொடுத்துவிட்டு வாயை சுத்தம் செய்துவிட்டு மறுபடி வந்து டைனிங் டேபிளில் ஒரு முனையில் நின்றபடியே பொரியல் கூட்டு என்று அவனுக்கு வைக்கிறாள். எனக்கு போதும் ஆனந்தி, நீயே அம்மா அத்தை எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க என்று சிவகுமார் சாப்பிட்டு விட்டு எழுகிறான். அப்போது சிவகுமாருக்கு ஏதோ ஃபோன் வர அதை எடுத்து பார்த்தவன் உடனே கட் செய்கிறான். மறுபடியும் அதே ஃபோன் வருகிறது. ஆனந்தி அதை கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து நகர்கிறாள். சிவகுமாருக்கு மறுபடியும் ஃபோனை வர கட் செய்கிறான். அதே நேரம் சொக்கலிங்கம் வீட்டில் தனி அறையில் இருந்தபடி நீலவேணி சிவகுமாருக்கு தொடர்ச்சியாக ஃபோன் செய்து கொண்டே இருக்கிறாள். சிவகுமார் கட் செய்வதால் அவளது முகம் மாறுகிறது. இதை கவனித்த ராசம்மா, தம்பி ஏதோ ஃபோன் வருதுப்பா, முக்கியமான ஃபோனாக இருக்க போது எடுத்து பேசு, அப்புறம் கோச்சுக்கு போகிறாங்க என்று பேச ஆனந்தி பாட்டியை கண்ணால் முறைக்கிறாள். மறுமுனையில் நீலவேணி, சிவாவுக்கு என்னாச்சு, ஏன் என் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு? பேச முடியாத ஒரு குழப்பமான சூழல்னா மெசேஜாக அனுப்புனால என்று மறுபடியும் ஃபோன் போடுவது. சிவகுமார் மறுபடியும் ஃபோனை கட் செய்ய கால் மீ என்று நீலவேணி வாட்ஸ்அப்பில் டைப் செய்து அனுப்புகிறாள். திருமகள் தேடி வருவாள் பகுதி பனிரெண்டு.